பாவக்காய் கூட்டு, சோம்பு, சின்ன வெங்காயம். அதுக்கு முன்னாடி நறுக்கி இந்த மாதிரி வந்து பாவக்காய் வந்து கசப்பு தன்மை கொஞ்சம் குறையணுன்றதுக்காக நம்ம அந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. கருவேப்பிலை, 2 எண்ணம் தக்காளி, நறுக்கி வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டோம் பாவக்காய். தேவையான அளவு உப்பு, மசாலா பொடி, தேவையான அளவு உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த சேர்த்துக்கங்க. வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாம் சேர்க்க வேண்டிய அனைத்து பொருட்களும் சேர்த்தாச்சு. இதை நல்லா சுருளை கிண்டினோம்னாவே போதும். இதில் வந்து கொஞ்சம் பிள்ளைகள்லாம் வந்து கசப்பு தன்மை சாப்பிட மாட்டாங்க. தேங்காய் வந்து நம்ம அரைச்சி ஊற்றிக்கலாம். அரைச்சி ஊற்றினதுக்கப்புறம் நல்லா வதங்குற அளவுக்கு சுருளை கிண்டணுமா சுவையான பாவக்காய் கூட்டு ரெடி ஆயிடும். தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மூடி நம்ம அரைச்சி எடுத்து இந்த மாதிரி சேர்த்துட்டோம். கொஞ்சம் கசப்புத்தன்மை வந்து கொஞ்சம் மாறுன்றதுக்காக பண்ணுறோம். எல்லாமே சேர்த்தாச்சு. இது வந்து நீ சுருளை கிண்டி எந்த அளவுக்கு வந்து நம்ம சுருளை கிண்டுறோமோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் நமக்கு இருக்கும். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு அனைவருக்குமே பாவக்காய் பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த வந்து பாவக்காய் உங்களுக்கு பிடிக்கும். அவ்வளோதான், ஓரளவுக்கு சுருளை கிண்டியாச்சு, முடிஞ்சு. சுவையான பாவக்காய் கூட்டு ரெடியாகிடுச்சு. இதுபோல் உங்களுடைய வீடுகளில் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இதேபோல் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.